ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் மைதா எடுக்கிறோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு சுவை கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படிங்கிறவங்க அரை கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பவுட்ரு இல்லை அப்படிங்கிறவங்க 2 ஏலக்காய் லைட்டாக தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இது வந்து பால் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்துக்கலாங்க. தோசை மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தேவைப்பட்ட தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தோசை மாவெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மைதா சேர்த்துருக்கு இல்லைங்களா, மைதாக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. அது நம்மளோட இஷ்டம் தான். இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி எடுத்து அந்த கரண்டி லைட்டை நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி மீடியம் சைஸ் குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட சின்ன சைஸ் குழிக்கரண்டி எடுத்து கரண்டி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாதி அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு வந்து ஃபுல்லாக உள்ளே சேர்க்க தேவையில்லைங்க. ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன சைஸ் குழிக்கரண்டியாக இருந்தால் கூட அதில் பாதி அளவுக்கு மட்டும் சேர்க்கும் போது தான் அந்த ஷேப் வந்து கரெக்டாக நமக்கு வரும். இப்போ ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி செய்யும்போது பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயிலேயே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழிக்கரண்டி யூஸ் பண்ணும்போது அந்த ஷேப் கரெக்டாக இருக்குங்க. டேரெக்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிற கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், மீதி இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு இல்லைங்களா, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு 1/4 மணி நேரம் கூட இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு இந்த சூப்பரான ஸ்நாக் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.